வத்திராயன் கடற்பரப்பில் மோதல் தொடரும் விசாரணை. சகோதரனின் கைது காண வந்த இடத்தில் நாமல் ராஜபக்ச ஆவேசம். மஹிந்த ராஜபக்ச மகனின் கைது அரசாங்கம் வெளியிட்டு அறிவிப்பு. தலகல ஓய ஆற்றிலிருந்து குடும்பஸ்தர் ஒருவரின் சடலம் மீட்பு. மூன்று போலீஸ் கூலி கொலையாளிகள் கைது. தமிழர் பகுதியில் மோட்டார் சைக்கிள் மோதி ஆசிரியை உயிரிழப்பு. யாழ் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் கடற்பகுதியில் தாக்குதல் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த தாக்குதல் நேற்று காலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வத்திராயன் பகுதியைச் சேர்ந்த மத்தியாஸ் வின்சென்ட் பெனடிட் என்பவரின் வலைகள் கடலில் அறுத்தறியப்பட்ட வேளை சம்பந்தப்பட்ட இன்னொரு படகில் வந்தவர்களுடன் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது வின்சென்ட் பெனடிட் என்பவரின் படகின் மீது மூன்று தடவைகள் மற்றுமொரு படகால் மோதி மூழ்கடிக்க முனைந்துள்ளார்கள். இதன்போது காயங்களுடன் படகிலிருந்து காயங்களுடன் தூக்கி எறியப்பட்ட வின்சென்ட் பெனடிட் கடலில் மூழ்கி உயிருக்கு போராடிய நிலையில் அவருடன் தொழிலுக்கு சென்ற மற்ற நபர்களால் காப்பாற்றப்பட்டுள்ளார். மேலும் காயங்களுடன் காப்பாற்றப்பட்ட நபர் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மருதங்கேணி காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த நபரை பார்வையிடுவதற்காக ஊடகவியலாளர்கள் சென்ற வேளை ஊடகவியலாளருக்கு பார்வையிட அனுமதி கடமையிலிருந்த வைத்தியரால் மறுக்கப்பட்டதுடன் வடமராட்சி கிழக்கு கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாச தலைவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. நுவரெலியா தலகல ஓயா ஆற்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. கவாயலிய பிரதேசத்தினைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான செல்வராஜ் நடராஜ் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நுவரெலியா உடப்பு சல்லாவ குறுக்கு வீதியில் சமுர்த்தி வங்கிக்கு அருகில் மோட்டார் சைக்கிள் ஒன்று விபத்துக்குள்ளான நிலையில் கிடந்ததை அவதானித்த மக்கள் காவல்துறைக்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்றபோது மோட்டார் சைக்கிள் ஒன்றும் அவர் அணிந்திருந்த தலைக்கவசமும் கிடைந்ததாகவும் அதனைத் தொடர்ந்து நுவரேலியா மாநகர சபையின் தீயணைப்பு பிரிவினருக்கு அறிவித்து தேடுதலை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து நேற்றைய தினம் சனிக்கிழமை விபத்து இடம்பெற்ற இடத்தில் உறவினர்கள் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து தேடுதல் நடாத்திய போது நுவரேலியா கிரகரி வாவிக்கு செல்லும் தலகல ஓயா ஆற்றில் உயிரிழந்தவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து காவல்துறைக்கு இது தொடர்பில் அறிவித்ததை அடுத்து ஸ்தலத்திற்கு விரைந்த காவல்துறையினர் மற்றும் தடயவியல் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். பின்னர் நுவரேலியா மாவட்ட நீதிமன்ற நீதவான் பார்வையிட்டு பின்னர் சடலத்தை மீட்டு சட்ட வைத்திய பரிசோதனைக்காக நுவரேலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் நுவரேலியா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மக்களுக்கு தேவையானவற்றை செயற்படுத்தாமல் அரசியல் பழிவாங்கல்களில் மாத்திரமே இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிஐடியினரால் கைது செய்யப்பட்ட தனது சகோதரர் ஜோசிதவை காண வந்திருந்த போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாரிய சவாலாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாகவும் இதன்போது அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்கம் தேர்தல் மேடைகளில் எவ்வளவு பொய்களை கூறினாலும் அவற்றை நீதிமன்றின் முன்னால் நிரூபித்து காட்ட வேண்டும் என்றும் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மேலும் காவல்துறையினரையும் எஃப்சிஐடி பிரிவினரை வைத்து வழக்குகளையும் பொய்யாக சாட்சிகளையும் உருவாக்கினாலும் நீதிமன்றத்தின் முன் அனைத்தும் விசாரணைகள் செய்யப்படும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை சந்தேகத்திடமான முறையில் வாங்கிய தொடர்பாக நாமல் ராஜபக்சவின் சகோதரர் யோஷித ராஜபக்ச நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் இவ்வாறான நடவடிக்கைகளின் மூலம் அரசாங்கம் திட்டமிட்டு அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எவ்வாறாயினும் குறித்த கைது நடவடிக்கையின் பின்னணியில் எந்தவொரு அரசியல் பழிவாங்கல் செயல்பாடும் இல்லை என அரசாங்க தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வத்தேகம அட்டலப்பகொட பகுதியில் மீன் வியாபாரியான சஞ்சீவ வசந்தகுமார் கொலைக்கு மூளையாக செயல்பட்டதாக சந்தேகப்படும் மூன்று கொலையாளிகளையும் ஒரு தொழிலதிபரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். சிறப்பு போலீஸ் விசாரணையில் வத்தேகம மீன் சந்தையில் ஏகபோகத்தை நிலைநாட்டும் நோக்கில் இந்த கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. கொலை செய்யப்பட்ட அமிலு அந்த பகுதியில் பிரபலமான மீன் வியாபாரி. மேலும் அவர் தனது வாடிக்கையாளர்களுக்கு தரமான மீன்களை நியாயமான விலையில் வழங்குவதன் மூலம் வத்தேகம மற்றும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நுகர்வோரின் நம்பிக்கையை பெற்றிருந்தார். குடாவெல்ல பகுதியைச் சேர்ந்த ஒரு செல்வாக்குமிக்க மீன் வியாபாரி அமிலவை கொல்ல ஐந்து மில்லியன் ரூபாய் பணம் தருவதாக உறுதியளித்திருந்ததாகவும் முன்னாள் காவல்துறை அதிகாரி உட்பட மூன்று பேர் இதற்காக பயன்படுத்தப்பட்டமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஜனவரி மூன்றாம் திகதி தனது தொழிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த வியாபாரி அமிலவை வெள்ளை நிற ஆல்டோ காரில் வந்த ஒரு குழுவினர் மிளகாய் பொடியை வீசி கூர்மையான ஆயுதங்களால் வெட்டி கொன்றுள்ளனர். மாத்தளை பிரிவு குற்றப்புலனாய்வு பிரிவு நடாத்திய விசாரணைகளில் முன்னாள் காவல்துறை அதிகாரி சசிலா, சமீர் மற்றும் லக்மால் ஆகியோர் இந்த கொலையை செய்திருப்பது தெரிய வந்துள்ளது.
சந்தேக நபர்களிடமிருந்து கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களையும் போலீசார் மீட்டுள்ளனர். விசாரணைகளில் கொலையாளிகளுக்கு நீர்கொழும்பு பகுதியில் வைத்து ரூபாய் இரண்டு மில்லியன் பணம் கொடுக்கப்பட்டமையும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அனைத்து சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதற்காக யோசித ராஜபக்ச கைது செய்யப்படவில்லை என்றும், யார் சட்டவிரோதமாக அல்லது சந்தேகத்திற்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சிலர் கூறுவது போல் சமீபத்திய கைதுகளுக்கு பின்னால் எந்த அரசியல் பழிவாங்கல்களும் இல்லை என அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடந்த சிறப்பு ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் அமைச்சர் கூறியதாவது: யாராவது சட்டவிரோதமாக அல்லது சந்தேகத்திற்கிடமான முறையில் நிலங்கள் அல்லது சொத்துக்களை வாங்கியிருந்தால் அத்தகைய வழக்குகளில் சிஐடி விசாரணைகள் நடாத்தப்பட்டு சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறதாகவும் யோசித மஹிந்த ராஜபக்சவின் மகன் என்பதால் கைது செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளார். மேலும் விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் சிஐடி மற்றும் காவல்துறையினர் நீதிமன்றத்தில் அறிக்கைகளை சமர்ப்பித்து அதற்கேற்ப கைதுகளை மேற்கொள்வார்கள் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களுக்கு பிணை வழங்கப்படுவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், அவர்களுக்கு பிணையில் செல்ல கிடைக்கும், ஆனால் வழக்கு தொடரும். சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது நீதித்துறையின் கடமை, அரசாங்கம் அதை எளிதாக்குகிறது என தெரிவித்துள்ளார். திருமலையில் பாதசாரிகள் கடவையால் வீதியை கடந்தபோது மோட்டார் சைக்கிளால் விபத்துண்டு வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த ஆசிரியர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் திருமலையின் பிரபல ஆசிரியை ஒருவரே நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். அதேவேளை இந்த விபத்தை ஏற்படுத்தியவரும் உயிரிழந்தவரிடம் கல்வி கற்ற மாணவர் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆசிரியையின் மரணம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.